இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம எல்லோருமே விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம் இல்லையா? அதை பற்றி தானே கொஞ்சம் லாஸ்ட்டில் பேசினேன். விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொண்டாடுறது பெருசு இல்லைங்க. சின்ன சின்ன விநாயகர் வச்சு களிமண்ணில் செஞ்ச விநாயகரை வச்சு நம்ம சாமி கும்பிட்டோம். அந்த விநாயகரை கொண்டு போய் நம்ம அழகாக சாமி கும்பிட்டு முடித்த உடனே சில பேர் அன்றைக்கே எடுத்துருவாங்க, ஒரு சிலர் வந்து மூணாவது நாள் எடுப்பாங்க இல்லைங்களா? ஆனால் நம்ம எந்த அளவுக்கு கடவுளை நம்பி, கடவுளை வணங்கி, கடவுள்கிட்ட பக்தியாக இருந்து அந்த சிலைக்கு அபிஷேகம்லாம் பண்ணி, பூஜைகள் பண்ணி, நகைகள் போட்டு படையலிட்டு, இப்போ எந்த அளவுக்கு நம்ம பக்தியாக விநாயகரை நம்ம கும்பிட்றோம் இல்லைங்களா? பெரிய பெரிய சிலைகளாக விற்கிறாங்கல்ல ரோட்டில் ஆக்கிரமிச்சு, இல்லை ஒரு ஒதுக்குப்புறமாக விற்கிறாங்க. ஒரு 10 அடி, ஒரு 5 அடி, 20 அடியில் சிலைகளை விற்கிறாங்க. பெரிய பெரிய சிலைகளாக விற்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வந்து வைக்கிறாங்க. அதில் எவ்வளோ பக்தர்கள் வந்து சாமியை நம்பிக்கையாக கும்பிட்டு அவ்வளோ பயபக்தியாக நம்ம வந்து அந்த கடவுள் மூத்தவர் அவர் விநாயகர் பெருமான், அவரை நம்ம வணங்குறோம், அவருக்கு தீபாராதனைலாம் காட்டுறோம். அதெல்லாம் கரெக்டு, நல்லது. ஆனால் நம்ம அந்த மூணாவது நாள் நம்ம வந்து அந்த விநாயகர் ஊர்வலமாக கொண்டு போகிறப்போ எந்த அளவுக்கு நம்ம அவரை வந்து நேசித்து பக்தியோடு நம்ம கொண்டாடிக்கிட்டு அவரை எடுத்துக்கிட்டு போய் கடலில் கரைக்க போகிறோம் இல்லை? ஒரு பக்கம் பாதுகாப்பு, ஒரு பக்கம் மக்களுக்கு ஒரு கொண்டாட்டம், ஒரு பக்கம் ஒரு நம்பிக்கை, இறைவன் நம்பிக்கை. நம்ம இந்துக்களை எல்லாருமே இறைவன் நம்பிக்கையில் நம்ம அதிகமாக இருக்கோம் இல்லைங்களா? சில பேர் வந்து செய்கிறது வந்து முகத்தை சுளிக்கிறா போல இருக்குது. நீங்களே பாருங்கள், மெரினா பீச்சில் விநாயகரை கரைக்கிறதுக்காக கொண்டு போகிறாங்க. என்ன கட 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 கடன்னு எடுத்துன்னு போயிட்டு கிரேனில் வந்து தூக்கி தொபக்குன்னு போடுறாங்க, இல்லைன்னா குப்புறா போடுறாங்க. அது தப்பு. அவரும் நம்ம வணங்கிய கடவுள், அவரை வந்து எந்த அளவுக்கு நம்ம வணங்குகிறோமோ அந்த அளவுக்கு அவருக்கு மரியாதையே கொடுக்கணும் இல்லைங்களா? ஆமாம், அது கிரெயினில் இறக்குறப்போ அழகாக அவரை நிமித்தியே வச்சு கடல் உள்ளே இறங்குற வரலும் அவரை அந்த மாதிரி இறக்கணுங்க. அதுதானே நம்ம பக்தியில் நம்ம நம்ம வணங்குறோம்ல, கடவுள் தானே விநாயகர் பெருமாள் கடவுள். அவரை வணங்குறப்போ எந்த அளவுக்கு தூய்மையாக நம்ம வணங்குறோமோ அந்த அளவுக்கு பக்தியாக அவரை வந்து நம்ம கொண்டு போய் அந்த கடலில் கரைக்கணும். யாருக்கும் இடைஞ்சல் இருக்கக்கூடாது.
அவ்வளோ பயபக்தியோடு அவரை கொண்டு போய் அவ்வளோ மரியாதையாக அவருக்கு வந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்து அவரை கரைக்கணும். சில பேர் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ வர ட்ரெண்டிங்காக ஒரு வீடியோலாம் பாருங்கள், ஏண்டா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்ட்டு ஒரு பக்கம் கவலையாக இருக்குது. இதை பற்றி தான் பேசினேன். இதில் தவறு இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஏன்னா சில பேர் செய்கிறது அந்த மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, தப்பு இல்லை. அது விநாயகர் வந்து எவ்வளோ பெரிய கடவுள், அவர் மூத்தவர், நம்மளுக்காக வந்து நம்ம காலங்காலமாக நம்ம சங்கதிகள் போற்றிய ஒரு ஆண்டவர் கடவுள், நம்ம வணங்குற கடவுள் அவர். அவரை வந்து எவ்வளோ பயபக்தியோடு நம்ம அவரை கரைக்கணும். அதெல்லாம் செய்ய இருக்கிறவரை நம்ம கட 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 கடன்னு வேலை முடிஞ்சால் போதும்னு சொல்லிட்டு தூக்கின்னு போய் அப்படியே பொதார்னு போடுறாங்க. அதெல்லாம் தவறு. அது மாதிரி செய்யவே செய்யாதீங்க. அப்படி நீங்கள் செய்வதாக இருந்தால் தயவு செய்து பெரிய சிலையை வைக்காதீங்க. மண் சிலை போல சிறியதாக வைத்து வணங்குங்கள். தயவு செய்து நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன். என் மனம் புண்பட்டால் போல் எவ்வளோ கோடிக்கணக்கான மனங்கள் புண்பட்டு கொண்டிருக்கிறது. இனியும் அது மாதிரியான ஒரு செயல்களை செய்யாதீர்கள் ப்ளீஸ். தயவு கூர்ந்து உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.